பதினெட்டு இருபது வயசு பெண்களோட தான் நீ அவையத்தான் கொண்டு வந்து மொழியோட நிறுத்தணும் பாக்குற. அப்ப தமிழீழ பெண்களை என்ன நீ என்ன வேலை செய்விக்கிற விளங்கல? தமிழீழ பெண்களை வீடியோ எடுத்து போட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஆண்கள்ட்ட காத அந்த வீடியோவை காட்டி காசுகள் எடுத்து அந்த மாதிரி எதுவும் வேலை செய்யறியா? இதான் இந்த கேள்வி. என்ன உன்னுடைய வேலை என்னடா விபச்சாரி? அதான் இந்த கேள்வி. இதை விட நீ நிர்வாணமா ஏதாவது வீடியோ எடுத்து போட்டு எயிட்டீன் பிளஸ் வீடியோக்கள் எதுவும் செய்து போட்டு வித்து அதை காசாக்கன்.
அது இந்த வெள்ளைக்காரன் செய்யற மாதிரி செஞ்சு போட்டு நிசான் வெள்ளைக்காரன் செய்யற மாதிரி அதை செஞ்சு போட்டு போகணும்.
அல்லது உங்க வீட்டுல உள்ளவளுடைய வீடியோ எடுத்து போட. அல்ல உங்க வீட்டுல இருக்க அக்கா தங்கச்சி அந்த அனுவன் ஒருத்தி இருக்கிறாள், அவள் எல்லாத்துக்கும் ஓகே தானே. ஜட்டியோட நீ நின்றாலும் வந்து நிற்கிறாள் வீடியோல முன்னுக்கு. நீ யாரோட காய்ச்சன் இருந்தாலும் வந்து இருந்தா அவளும் காய்ச்சன் இருக்காள் சேர்ந்து. அப்ப நல்ல குடும்பம், நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம் மாதிரி உங்க குடும்பத்தில இருந்து ஸ்டார்ட் பண்ணன் வேலையை. வீடியோ எடுத்து போடன், கதைக்க வச்சு வீடியோ எடுத்து போட்டு நாலு பேருக்கு அனுப்பி காசா சாசு.
இங்க வா, நாங்களும் இவ்வளவு காலம் உண்மையாவே நிசான் கூட இதுக்க வர்ற இல்லை. நாங்களும் ஏதோ உதவி செய்யறவங்களை நாங்கள் தடை செய்ய செய்யக்கூடாதுன்னு இருக்கிறாங்க.
அண்ணன் உதவி செய்யறன்ற பேர்ல இவன் வந்து இந்த மக்களை கொலை செய்யறான். இவன் உதவி செய்தா நாங்க விமர்சிக்க மாட்டோம்.
அதான் நிசான், நீயும் இவ்வளவு காலம் இதை விட்டுட்டு தான் இருந்த நீ, நானும் பார்த்தேன் தான்.
விளங்குதோ?
ஆனா இந்த பிள்ளைய மூஞ்சிய காட்டு காட்டாட்டி நாங்க இந்த வீடியோ எடுப்போமோ, நாங்களே வீடியோ எடுக்கிறதே மூஞ்சிய காட்டினா தான் வீடியோ போடுவோம் என்று அது தெரியுது உங்களுக்கு.
ஆ, நீ பொய் சொல்ல சரியா? சும்மா நீ வந்து
டேய் சாரதி வாய முருகன்
இவ்வளவு பேச்சு நடக்குது, நீ வந்து இன்னும் லைவ்ல வந்து இந்த பால வந்து படுத்து கிடந்தோன்னு இருக்கிற சரியா? இப்ப வந்து கதைக்கிற உன்னால என்ன என்ன செய்ய முடியும்?
இல்ல சாரதி வெயிட் பண்ண, அதான் பாராளுமன்றத்துக்கு கொண்டே விட்டுருக்கல்லோ.
ஆ?
வெயிட் பண்ணு சாரதி, எங்களை பத்தி உனக்கு தெரியா சாரதி?
ஏய், இங்க வா.
வெயிட்
வேணா வேணா, இங்க வா மச்சி, இங்க வா. நான் தான் மச்சி, என்ன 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 ஃப்ரெண்ட் தான் நீ. ஆனா வந்து நான் சொல்றேன், நான் வந்து இப்ப நிஷான் வந்து இப்ப வந்து யூடியூபுக்கு என்ன டிக்டாக்கு வந்து அப்போ வரைக்கும் நானும் அவரும் வந்து ஃப்ரெண்டு. ஆனா நீ இந்த இடத்துல வந்து நீ வந்து சத்தம் பண்ண இப்ப என்ன செய்ய போற?
இல்ல, நான் வந்து நிசானோட
இது என்ன சாக்லேட் இருக்கு சாப்பிடலாம் நாங்க. ஆ?
தான் இந்த வீடியோ பாரு தயாண்ண, வயிறு பத்தி எரியுது. இந்த வீடியோக்களை பார்த்து நித்திரையம் வருது இல்லையா எனக்கு. விளங்குதா? ஏன்னா பே காண்டாயிட்டேன் தயாண்ண. இதெல்லாம் நாங்க சென்டிமெண்டா நாக்களப்பா, இதெல்லாம் பார்க்கலாப்பா எங்களால.
அவங்க அந்த வீடியோ பார்த்தாதான் நாங்க செடிப்பால்
விளங்குதோ? எனக்கு இந்த பொம்பளையில அள வச்சு பாக்குறவங்களே கண்ணுல ஆட பார்த்தா, நல்ல குடும்பத்து பெண்ணுங்களை அள வச்சு பாக்குற ஆம்பளைகள் இருக்காங்கல்லோ.
நீ இப்ப முதல் நான் உனக்கு சொன்னாக்க நீ சொன்ன ஓகே ஓகே அவன் ஏதோ
வீடியோல வரணும்னா நீங்க அதுல அட்லீஸ்ட் ஏதாவது
அண்ணன் சிங்கக்கொடிய பிடிச்சது அவன் ராசனுக்கு மன்னிப்பு கொடுத்த மாதிரி கொடுத்ததுதான்.
திருந்திட்டான்.
ஆனா இப்படி பொம்பளையில எல்லாம் வயது போக தாய்மார்களையும் சின்ன சின்ன பதினெட்டு வயசு பிள்ளைகளையும் இப்படி தாய்ச்சல் கொடுக்குற நான் எனி விடையிலுமா அண்ணே? எனி விட்டா நான் என் அம்மா என்ன பொம்பளை பெற்றதாயிரம் விளங்குதா? உன்னை இனி விடையிலாது.
அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
இங்க இந்த கதையக்கள், இந்த கதையக்கள், இந்த கதையக்கள் பிளீஸ், இந்த கதையக்கள்,
வந்து அந்த பொம்பளை டோப் இருக்குல்ல,
ஓகே
இந்த கதையக்கள் எப்படி எப்படி கேவலப்படுத்துறான் பாரு இந்த இனத்தை.
அதை போட்டு கொண்டு வந்து ஒரு குடிசை போட்டுக்கொண்டு நான் விடுறேன். நீ வீடியோல வரணும்னா நீங்க அதுல அட்லீஸ்ட் ஏதாவது இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி ஃபர்ஸ்ட். நாங்க இப்ப நாங்க போற இடங்கள்ல பொம்பளை பிள்ளைகள வீடியோ காட்டணுன்ற அவசியம் எனக்கு இல்ல.
ஒருவார் இந்த வீடியோ பாரா.
அக்கினி போட்டு கொண்டு ஒரு குடிசை போட்டு கொண்டு விடுறேன்னு நீ ஹெல்ப் கேட்க மாட்டியோ? என்னன்னு இப்ப சொன்ன காய்ச்சி கேட்டோம்.
எப்படி பிச்சை கேட்கிறாங்க நாய்.
ஒருவார் இவனும் இருக்கா கிரீன் ஷர்ட் அடி வாரணும், ஒரு நிமிஷம் நில்லு வாரணும், இவனுக்கு செருப்படி ஓடணும். ஒருவார் இந்த நாயின் நக்களை பார்.
அந்த அந்த நாய் அவற்றை அவற்றை தம்பியார் காதை பத்தி அடிக்கும்.
ஒருவார் இவருக்கு வழுக்கணும். ஒருவார் இவரை கிரீன் ஷர்ட் அடிச்சு போட்டுடணும்.
ஹெல்ப் கேட்க மாட்டியோ?
ஒருவார்
என்னன்னு இப்ப சொன்ன காய்ச்சி கேட்டோம்.
அதான் அவன் அவன்
நக்களை பார்.
சொத்துக்கு மொழி இல்லையா? ஆ சரி சிரிக்காது.
அந்த ஃபேமிலி தானா? எப்படி கேட்கிறான் பார், நக்களை பார்.
கொஞ்சம் காசு இல்லாத கிடக்கடா. நீ வந்து அந்த பொம்பளை டோப் இருக்குல்ல, அதை போட்டு கொண்டு வந்து ஒரு இங்க அதை போட்டு கொண்டு ஒரு குடிசை போட்டு கொண்டு விடுறேன்னு நீ ஹெல்ப் கேட்க மாட்டியோ? என்னன்னு இப்ப சொன்ன காய்ச்சி கேட்டோம்.
எல்லா வீடியோ போடுறேன்.
முழுக்க நிசான், நீ இவங்களை விடக்கூடாது. க- அவன் வந்து காய்ச்சா கூட இவங்களை விடக்கூடாது. விள- வடிவா விளங்கி கொள்.
பிளாக் அடிச்சுட்டான். கதையே இல்ல, கதையே இல்ல. இவனை டிரெக்டா கதையே இல்ல இவனோட.
சத்தியமா நான் சொல்றேன், இந்த நாயை விட்டியண்டா நீ உண்மையாவே ஈழத்துல பயணிக்கிறதுல நீ பிள்ளைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இதக்கள் இவனை விடுறதுக்கு சான்ஸே இல்ல. இவனை இவனு மன்னிப்பே கிடையாது, மன்னிப்பே கிடையாது.
ஏன்னா நிறைய நான் நானும் இதுல விட்டு நான் உன்னாலதான் இவனை நான் விட்டுறேன்.
டேய் வெயிட் பண்றா தயா, வெயிட் பண்ணி இதை பேர் இருக்கா ப்ளீஸ்.
ஓ,
அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோட தெரியக்கூடாது அப்படின்னு விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காத என்ன சொல்லுங்க அப்ப நீங்க சொல்லுங்க. அப்ப நாங்க இது வரைக்கும் கூட வேற
நடிப்புகள் பிடிக்காத அவருக்கு நடிப்புகள். இவரோட வந்து கதைக்கணும். பொம்பளை புள்ளிகள் உதவி திட்டம் செய்ய போறவரோட வந்து கதைக்கணுமா, பக்கத்துல இருந்து கதைக்கணும்.
வணக்கம் சார் அண்ணா.
இவருக்கு கட்டிப்பிடி வைத்தியம் கொடுக்கணும். இவருக்கு மூன்று தடவை கிஸ் பண்ணணும், கழுத்துல, வாயில, கன்னத்துல, அண்டி மேர் மாதிரி இழுத்து வச்சு இழுத்து அடிக்கணும்.
அட்ட நாய்க்கு இப்ப ஜெயிலுக்கு போக போறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிலுக்கு போவேன். நீ வெயிட் பண்ணு.
விருப்பம் இல்லைன்னா அப்படின்னு
ஒன்று ஒன்று கிழமை வெயிட் பண்ணு.
வணக்கம் சார் அண்ணா.
வீடியோ ஒரு வேளை நாங்க தவறு எடுத்துட்டோம் மனுஷன்னா
நிசான், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெயிட் பண்ணு. ஒரு மூன்று கிழமை வெயிட் பண்ணு.
எப்படி
சின்ன பிள்ளை தானே தானே.
என்ன சின்ன பிள்ளை தானே, பதினெட்டு வயசுல முந்தைய எல்லாம் கல்யாணம் கட்டி புள்ள பெற்றுடுவாங்க தெரியுமா?
ஓ பதினெட்டு வயதுல உண்ட அம்மா போய் முதல் கல்யாணம் கட்டினவளோ நாய்.
உங்களுக்கு அடிக்க நிசான் அண்ணா.
அந்த கௌரவம் கூடாதா?
இல்ல உண்ட அம்மா கிருஷ்ணா நான் கேட்கிறேன் வடிவா கேட்டுக்கொள். உண்ட அம்மா பதினெட்டு வயதுல உண்ட அக்கா கொண்டே கல்யாணம் கட்ட கொடுத்தவளோ பரதேஷ்.
இப்ப கூட நான் சொல்றேன், இப்ப தங்கச்சி
இவளுக்கு இவளுக்கு ஒருத்தர் செம்பு தூக்கி அவள் மோங்காட்டா காய்ச்சன் இருக்காள். அவளுன்ற படம் இருந்தா இருக்கா போடுங்கடா அவளுக்கு சூவால் அடிக்கிறதுக்கு பிளீஸ். இவளுக்கு குரல் கொடு.
நான் அவ நோர்வே ஆன்டி, நோர்வே ஆன்டி,
அவளை கொண்டு வா, அவளை கொண்டு வா,
அவ நோர்வே ஆன்டி, அவ நோர்வேல இருந்து நாய் விற்கிற மாதிரி அவ நோர்வே ஆன்டி, அவ வந்து நோர்வே ஆன்டி.
அவளை தூக்கி போடுவேன்.
சார் இப்ப நீங்க ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முதல்ல இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஓமன்னு சொல்லி போட்டு போன வேற இல்ல செந்தூரனோட சொல்லிட்டு.
இந்த டைம் நாங்க
அப்படி சொல்லி போட்டு போய் ஆனா திருப்ப வருது ஆயிரம் வீடியோ.
ஆஹ் பாத்தீங்களா பாத்தீங்களா? அதான்
இதுதான் அடி மன்னிப்பு.
நோ அதை விடுங்க, செந்தூரனை விடுங்க. உண்மையாக செந்தூரனாக்கள் பாவம். ஆனா இந்த நாய் கெட்ட நாய்.
இனி அவன் செந்துரன் ஐயா, செந்துரன் செந்துரனும் பெறமாட்டான். டி கே கார்த்திக்கு சொல்லியாச்சு, விளங்குதா? டி கே
அவரும் இப்ப அவரும் உள்ள போக போறேன்.
டி கே கார்த்திக்கு சொல்லியாச்சு பொத்தியன் இருக்கணும். அவரும் பெறமாட்டார். அவர் வந்தே ரெண்டா அவர் செத்தார். அது ரெண்டா பிரச்சனை.
நீங்க வந்து
நிஷான் பிரதர்
நாங்க மனுஷன்
வணக்கம் பிரதர்.
சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ. வணக்கம்.
பிரதர் என்னண்டா கோவிக்க வேணாம். இதே வந்து நாங்க ஒரு மூன்று மாசத்துக்கு முதல் ஆஹ், இவனை பத்தி ஆர்கியூ பண்ற நேரம் நிசான் நீங்க வந்து கிருஷ்ணாண்ட பக்கத்துக்கு தான் நிசான் பேசுனீங்க தெரியுமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி தெரியல.
ரெண்டு தடவை
இப்ப நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு தான் விட்டது. இல்ல சார் விட்டது.
மன்னிப்பு கேட்டுதான் முடிச்சோம்.
இல்ல, தொடக்கினது நிசான் தான் முதல்.
ஐயோ கடவுளே, இவங்களை கொண்டு அடைக்கடா. பழைய கதையை விடுங்கடாப்பா. அவனுக்கு ரெண்டு தடவை மன்னிப்பு கொடுத்துறான்டாப்பா. நானே சொல்றேனே, ரெண்டு தடவை நான் மன்னிப்பு கொடுத்துறான்டாப்பா. தாசருக்கு ரெண்டு தடவை மன்னிப்பு கொடுத்துறான்டாப்பா. நான் மூன்றாவது தடவை தூக்கி போட்டு கொடுத்தேன். இயக்கம் எங்கட தேசிய வளர்ப்பு எப்படியண்டா? முதலாவது சின்ன பனிஷ்மெண்ட் மன்னிப்பு, ரெண்டாவது மன்னிப்பு, மூன்றாவது தடவை கம்பத்துல காட்டி வச்சு வெடி, மூன்று தடவை அவ்வளவுதான்.
கோபுரா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது மூன்றாவது தடவை மன்னிப்பு.
நிசான் அண்ணா இனி மன்னிப்பு கொடுக்காதீங்க. மன்னிப்பு கொடுக்கணும்னா சரியா தீர விசாரிங்க.
அப்படியே செய்திருக்கலாம் தான் அந்த புறவு சொல்றேன் என்ன.
ஐயா இந்த முறை மன்னிப்பு கொடுக்கிற வேலை செய்ய இல்லையா ஐயா? இது இது வந்து
ஓ சரி.
என்னன்னு சொன்னால் நிசான் அண்ணா ஒரு நிமிஷம் கேளுங்க. தயார் வெயிட், தயார் வெயிட், ஒரு நிமிஷம் கேளுங்க.
இந்த முறை செய்தது வயோதிப தாய்மாரையும் பெண்ணு பெண்ணுங்களையும் இழிவுபடுத்தி இருக்கான்.
என்ன சொன்னால் உங்களை
ஒரு பண் ரெண்டு பண் இல்லையே. இப்ப நானே உங்களுக்கு மூன்று வீடியோ போட்டு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு இருபது வீடியோ இருக்கு.
தயார் நிசான் அண்ணா ஒரு நிமிஷம். என்னன்னு சொன்னா நாங்கள் உங்களை பின்னே பயணிக்கிறார்கள்.
இப்பானே பாக்குறோம், இப்பானே பாக்குறோம் அந்த வீடியோ இல்ல. இந்த நேற்று லைவ் போட்டு நான் நேற்று கூட நான் பார்க்க இல்லையாப்பா.
ம்
இன்றைய தான் பார்த்தேன் முழு வீடியோ.
நேற்று நான் கீழே கொமெண்ட் அடி கொண்டு வந்தேன் நான் தயார் நிசான் அண்ணா உங்களுக்கு.
ஐயா நேற்று நான் வீடியோ பார்க்க இல்லையாப்பா. இந்த டீம் எல்லாருக்கும் தெரியுமாப்பா. நான் ஒரே ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம் ம் ம்
அந்த அந்த புள்ளைய வண்டிதான்ற ஒரு சின்ன கிளிப் தான் பாடினான். அதுல ஐஸ்வர்யா ராய் அது இதுன்ற கதை மட்டும் பார்த்தேன், சின்ன கிளிப்.
நான் உனக்கு உடனே பண்றேன்
ஆனா ஆனா பத்து நிமிஷம் வீடியோ பத்து நிமிஷம் வீடியோவை அனுப்பி வச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் எனக்கு வேலையில நின்று கூட துரு துரு நின்றது. லைவ்ல மாதிரி கத்து நான் வேற வேற லைவ் இல்ல. கடைசியா இந்த லைவை போட்டு இவனை இவனை டிக்டாக் இல்ல யூடியூப் இல்ல எல்லாத்தையும் விட்டு அடிச்சு கலைக்கிறான். இவனுக்கு யாராவது செம்பு தூக்கி என்று வர்றவன் உண்மையிலேயே தமிழ் ரத்தம் ஒரு ஆம்பளையும் கிடையாது. அப்படி ஒருத்தன் தூக்கி என்று வந்தான்டா அவனை சேர போட்டு கொளுத்துக்கிறான். இவனுக்கு சப்போர்ட் பண்ண யாராவது தயவு செய்தாவது செய்யுங்க.
நிசான், நான் உனக்கு எப்பயுமே ஷேர் பண்றேன் நான் தெரியுமா உங்களோட வீடியோ எல்லாம்.
ஓ மற்றது நிசான் அண்ணா, நிசான் அண்ணா என்னன்னு சொன்னா உங்களுக்கு பின்னு நிறைய பேர் பயணிக்கிறவங்க உங்களோட கதையை நம்புறது.
ஓ சொல்லுங்க
அப்ப அதால நீங்க ஒவ்வொரு கதையும் சரியா இருக்கணும் நிசான் அண்ணா.
ஐயா. சரியா இல்லாம என்ன புளியாடாப்பா இருக்கிறேன் நான்? என்ன
இல்ல புள்ளைன்னு சொல்லல, மன்னிப்பு கொடுத்தா கொடுத்தது, இல்லண்டா இல்ல, அப்படி இருக்கணும். அப்படி அப்பதான் உங்களுக்கு பின்ன நாங்க பயணிக்கலாம் நிசான் அண்ணா.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. அப்படி அதைத்தான் அதைத்தாண்டாப்பா நான் திரும்ப போடாப்பா கீழே போடாப்பா கீழே.
இல்ல இல்ல அவன் நல்லா தான் கேட்கிறான், ரக்கி விடாத.
அப்ப என்ன கதைக்க விட சொல்ல அவனை. இயக்கம் வந்து முதல் தடவை ஒரு தப்பு நீ செய்தி என்றா முதல் ஒரு கதைக்க விடு.
ஓகே மச்சி கதைக்க முடியும்.
முதல் தடவை ஒரு தப்பு செய்தா ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்கும். ஓகே, நீ இனிமேல் இந்த தப்பை பண்ணாதே என்று வார்னிங்கும் கொடுத்து லெட்டரும் கொடுக்கும். ரெண்டாவது தடவை லெட்டர் கொடுக்கும், திரும்ப ஒரு மன்னிப்பு கொடுக்கும் இயக்கம். மூன்றாவது தடவை தான் கதை பேச்சில்ல பிக்கப்ல தூக்கி கொண்டே கட்டி போட்டு இந்த தவறுக்காக இவரை சுட்டாச்சு. இதை பார்த்து வளர்ந்தவன் தான் இளநிஷா. அப்ப கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லாரும் தவறு இழைக்கிறது சகஜம். ஆனா தவற திருத்தி கொள்ளணும். ஒரு தடவை செய்யலாம், ரெண்டு தடவை செய்யலாம், தொடர்ந்து தவறுகளை செய்து. ஆனா இந்த முறை இவர் செய்த தவற முதல் தடவையிலேயே மன்னிக்க முடியாது. இது வந்து இப்ப செய்தது பாரிய குற்றம். சிங்க கொடியை பிடிச்சதுக்கு கூட அவர் காரணங்கள் சொன்னார். அனுராண்ட ஆட்சி நல்லாட்சி என்று நினைச்சோம், அது ஃப்ரெண்ட் தான் சொன்னது, அது இதண்டு அதை கூட ஓகே, அதை கூட இனிமேல் செய்ய மாட்டேன்னு விடலாம். ஆனா இது இவர் ஒரு பண்ண இப்படி செய்யல. பல வீடியோக்கள் வந்திருக்கு, பல தாய்மார்கள் பல பெண்கள் இந்த வீடியோ வீட்டுக்குள்ள புகுந்து பல அட்டூழியம் பண்ணிருக்கார். சோ இவருக்கு இது முதல் தப்பா.
அடே பத்தாயிரம் காசை கொடுத்துட்டு பிள்ளைகள்ட வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன பெருமையா?
அப்ப இந்த இப்ப பண்ணின தப்பு என்ன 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 பொறுத்தளவுக்கு சிங்க கொடிய கையில தூக்கிறது, முந்தி அந்த ஏழாத புள்ளியில இழிவுபடுத்தி நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு வீடியோ ஓடுவான், அது எல்லாம் வந்து அதுவளும் சேர்ந்து சிரிச்சு அப்படி இப்படியான வீடியோ, அதுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு. ஆனா இந்த வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு தாய தலைகுனிய பண்ணி கூற பண்ணி குறுக பண்ணி பொம்பளை புள்ளியல அள வச்சு சின்ன புள்ளியடா பதினெட்டு வயசுன்றது திரும்ப சொல்றேன், இந்த மகனுக்கே பதினோரு வயசுடாப்பா, ஏழு வயசு என்ன என்ன புள்ளைய விளங்குதோ?
இந்த அந்த பிள்ளை இப்ப எங்க படிக்குதுன்னு தெரியுமா? அந்த பிள்ளை எங்க படிக்குதுன்னு தெரியுமா?
ஒரு ஒரு பதினெட்டு வயது கதைக்க விடுறா, பதினெட்டு வயது புள்ளின்றது எங்களுக்கும் புள்ள மாதிரி தான்.
ஓ
பதினெட்டு வயது புள்ள என்றா இந்த மகனை விட ஏழு வயசு அந்த புள்ளைய கூட ஒரு எங்களுக்கு புள்ள மாதிரி இருக்கிற ஒரு புள்ளைய கொண்டு வந்து வச்சு நீ அவ்வளவு தாய்ச்சல் கொடுக்குறீன்னு சொன்னாடா, அந்த புள்ளைய எடுத்து வீடியோ எடுத்து போடணும்னு துடிக்கிறீண்டா. அந்த அம்மா வர்ம கோட்டில வந்து வீடியோ நீ வாழ்நாள் முழுக்க அந்த புள்ள சில நேரம் ஸ்ரீலங்காவில ஒரு அமைச்சர் ஆயினாலோ அல்லது ஒரு மந்திரி ஆயினாலோ நீ அந்த வீடியோவை வச்சிருப்ப. பத்து வருஷம் இருபது வருஷம் யூடியூப் இருக்கும் வரைக்கும் அந்த வீடியோ இருக்கும். அது படிக்கிற பிள்ளைக்கு தெரியும், தாய்க்கு தெரியாது. அப்ப தாய் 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 அந்த புள்ளை நல்ல ரிச்சான புள்ளைகளோட எல்லாம் அந்த புள்ள சிறையும் படிக்கும். தாய் வர்ம கோட்டுல வந்து உன்னிட்ட காசு கேட்ட நிக்குது. ஆனா அந்த புள்ளைய நீ கேவலப்படுத்துவ, அந்த புள்ள இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேம்பஸ்ல எல்லாம் நக்கல் அடிக்குங்கள் என்று சொல்லிட்டு தான் அந்த புள்ள அதுல அந்த வீடியோல நிக்க விரும்ப இல்ல. நீ வீடியோல நிக்க வச்சு அந்த புள்ளைய கல்லூரியில ராக்கிங் பண்ண வச்சு என்ன சாடிக்க போறியா?
நீ கிரேட்
அந்த புள்ளைய மானத்தை வித்து அப்படி ஒரு உதவி திட்டத்தை வேண்டி நீ அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வேணுமா? அந்த ஒரு பொம்பளை புள்ளைய மானத்தை வித்து தான் நீ காசாக நிற்கிறியா? இதுக்கு பேர் யூடியூப் விபச்சாரமா இல்லையா? இதான் இந்த கேள்வி.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். ஏனென்றா யூனிவர்சிட்டி போனா பத்தி அதுல நிறைய பேர் பிள்ளைகள், அதாலதான் இந்த பிள்ளை மூஞ்ச காட்டையில.
யூடியூப் விபச்சாரம்.
ஏன்டா அந்த பிள்ளை நல்ல ஒரு படிக்கக்கூடிய பிள்ளைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதாலதான் அந்த பிள்ளை
அடே அந்த புள்ள அந்த புள்ள நல்லா படிக்கக்கூடிய வசதியான ஆட்களை விட படிக்கக்கூடிய என்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். வட்டக்கட்சியில எங்கட எங்கட ஒண்ட விட்ட சித்தப்பா ஒருத்தர் கேம்பஸ்ல படிச்சவர். கேம்பஸ்ல படிக்க யாழ்ப்பாணத்து படியெல்லாம் நல்ல வசதியான படியெல்லாம். ஆனா இந்த ஆள் நல்ல வடிவான ஆள், நல்லா படிக்கக்கூடிய ஆள். அப்ப நல்ல நல்ல ரிச் ரிச்சான படிகளோட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட வன்னியில வட்டக்கட்சிக்கு வரணும், வட்டக்கட்சியை பார்க்கணும்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரேன். எங்கட அப்பம்மா ஒருத்தி தன் நகையை அடகு வச்சு கோழி கோழி வேண்டி கோழியை அடிச்சு அப்படி கோழி கறி வச்சு அந்த படியனுக்கு கொடுக்கணும். ஏன்னா தண்ட புள்ளைன்ற கௌரவம் கீழே போக கூடாது. தண்ட புள்ள ஜப்னா யூனிவர்சிட்டியில படிக்கிறான், ஏழமை குடும்பத்துல பிறந்தாலும் அவன் தன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க கூடாதுன்றதுக்காக தன்னை நகையில கொண்டு அடை வச்சு எல்லாம் வித்து அதை காசாக்கி அதை அவன் கோழியை வேண்டி கோழி குழம்பு வச்சு அந்த படி எனக்கு சாப்பாடு போடுறதுக்கு, விருந்தோம்பல் செய்யறதுக்கு. சோ இப்படி எல்லாம் கௌரவம் பாக்குற நல்ல குடும்பங்கள் இருக்குடா. காசு இருக்கோ இல்லையோ, ஆனா கௌரவத்தை விடாத எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு.
மெட்டது நிசான், நான் ஒன்றே கேட்கிறேன், இவங்கள் இந்த யூடியூப் திறக்க முன்னம் எங்க இருந்த நீங்கள்?
அம்மா ஆறா
இவங்க இவங்கள் இந்த கிருஷ்ணா இவங்கள் எல்லாம்
கிருஷ்ணா எல்லாம் அங்க இருந்தாங்களே தெரியுமா? அங்க இருந்தாங்க.
இதுதான் பிரச்சனை.
அவன் வந்து
பிச்சை எடுத்துட்டது.
எங்கட ஜசோசரி வீடியோ போடுவான் கலாச்சி, அப்படியான வீடியோ தான் அவன் முந்தி போட்டு இருந்தவன் நம்மளங்களா.
நோ மேன், இவன் வந்து எப்படி இருந்தா உண்மையா
பதில் சொன்னவன் பதில் சொன்னவன் இவன் பொம்பளையில கலாச்சி இழிவுபடுத்தி தான் வீடியோ போட்டு இருந்தவன். ஜசோசரி செய்யறதாவது நல்ல விஷயங்கள் செய்து.
நோ ஜசோ வந்து அப்படி ஜசோட இதுக்கு அப்படி இல்ல.
அட ஜசோவை சொல்ல விடுறாப்பா, நான் கதைக்க விடுறாப்பா, எனக்கு ஜசோவை பிடிக்கும்டாப்பா, அவன் என் ஃப்ரெண்டு தான். ஜசோ நல்ல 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 ஆளப்பா, எனக்கு பிடிக்கும் ஜசோவை. ஜசோ செய்யறதும் ஒரு வகையான சீர்திருத்தம் தான். அதாவது தவறாக ஆடை அணிகிற பெண்ணுங்களை கொண்டாந்து பின்னுக்கு போட்டு இப்படி செய்யாது என்று சொல்லி கொடுக்கிற ஒரு பாணி தான் அது. நல்ல பிள்ளைகளை கேட கேவலப்படுத்துற இல்லையா ஜசோ?
ஜசோ
ப்ரோ சொல்லுங்க கதைங்க.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். உன கிளிங்க ப்ரோ, உன கிளிங்க, எனக்கு ரத்தம் கொதிக்குது.
அவனுக்கு இவனுக்காண்டி ஜட்டிய தூக்கி ஆடும். பட் வாயில வாயில சுவான மிதிங்க, வாயில சுவான மிதிங்க, அவனை
இப்ப மிதிக்கிறேன் உங்களுக்கா? எந்த சௌரம் சொல்லி மிதிக்காம விடுவேன் நான். வெசமான வாடா
மிதிங்க அந்த வாய் ஆண்ட வாய்க்கு ஏத்தவன் அந்த
பொறுங்குவார்
வரியண்ணா
அந்த புளிய போட்டு படுத்த பாடு.
வாடா
அவரு என்ன பாடு வரவே.
பொறுங்குவார்.
இந்த ஸ்கிரீன் வந்து வித்தியாசமா
நாயே பொம்பளை புள்ளையில பொம்பளை புள்ளையில கேவலப்படுத்தியா? பொம்பளை பொம்பளை புள்ளைய கேவலப்படுத்தி பொம்பளை புள்ளையில பொம்பளை புள்ளையில பொம்பளை புள்ளையில வீடுல போய் பொம்பளை புள்ளைய கேவலப்படுத்தி பொம்பளை புள்ளையல் பொம்பளை பொம்பளை புள்ளையில கேவலப்படுத்தி
எப்படி எப்படி சூவால் அடிக்கிறது அடியாப்பா. நீ உங்க முண்டை அடிக்கிற எப்ப எப்ப பார்த்தாலும் உங்க முண்டை அடிக்கா பாரு எப்படி அடிக்கிறேன்.
வரியண்ணா நீ பேசாதே.
பொம்பளை புள்ளையில கேவலப்படுத்துவியா நாயே? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஆம்பளையா?
நீங்கள் அப்படியே முழுங்க காணா முறையமா நீங்கள் தேயுங்க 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 நீங்கள் தேயுங்க.
ஆ ஆ ஆ பத்து படியெல்லாம் இருபது படியெல்லாம் வச்சு கேக்கு வெட்டுறது, ஆற்ற வாசல கேக்கு வெட்டுற, ஆற்ற வாசல தண்ணி அடிச்சு பாட்டி போடுறேன். இங்க குளிருக்குள்ளேயும் வெயிலுக்குள்ளேயும் பனிக்குள்ளேயும் நின்று காசு அனுப்பிடா. ஏழு ஏழுக்கு கூடண்டா பாட்டி வைக்கிறது, ஆ பெண் பிள்ளைகள் வீட்டுக்குள்ள போயிருந்து கூத்தடிக்கிறது, ரவுடிசம் பண்றது. ஆ ஆருக்கு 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 ஆருக்குடா ஆட்டுறீங்க கூட ரவுடிசம்?
இல்ல புள்ள வளர்ப்ப பற்றி இவர் இவர் சொல்றாரு.
ஆருக்கு ரவுடிசம் காட்டுறீங்க? ஆ
இல்ல இவருக்கு தெரியல. நாங்கள் துவங்கினா கடைசி வரையும் சரத்தோட அம்மனமா ஓட விட்டுட்டு தான் வெளியில.
ஆள் ஓட போறான். எனக்கு இல்ல, ஆள் ஓட போகுது. எல்லாம் மேலதான்
இல்ல இல்ல நாங்கள் நிசானாங்க துவங்கினா மற்றவங்கள மாதிரி நாங்கள் இல்லை.
ஆள ஓடுற இந்த வேஷமான இந்த ரவுடிசம் மயிர் ரவுடிசம்.
வெள்ளம் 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 நீண்ட வாகன் கதை அடுத்த கதை கிட்ட கிட்ட கதை கிட்ட நாலு கடைசி நாயன் கடைசி கடைசி டேய் ஒரு கடைசி ஆளடா கிருஷ்ணா.
உனக்கு செம்பு தூக்கின்றவனா அது வந்தான், உனக்கு செம்பு தூக்கினான் அவன் செத்தான். உனக்கு செம்பு தூக்கினா உனக்கு உனக்கு செம்பு தூக்கின்றவனாவது வந்தானண்டா, அவன் படம் போட்டு அடிப்பான்.
நீ கடைசி ஒரு குருத்தரமான நாயன்.
அவனுக்கு நேரே அடிவிலும் படம் போட்டு அடிப்பான்.
வந்து புண்டையா
உனக்கு
அடே நாங்க எட்டு
வந்து
யாழ்ப்பாணத்துல நல்ல ஆம்பளை
வருஷமா இந்த டிக்டாக்ல இருக்கிறோம். வடிவா விளங்கிக்கொள். நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேதான் ஆகும். அண்டே நிசான் செய்யறோம், வடிவா பாத்துக்கோ.
இதோட சரி இந்த அட்மின் கூட்டம்
நான் நான் முதலாளி வந்து ஆறு சொன்னா வந்து நிசான் வந்து
பொம்பளை பொம்பளைல
நீதன்னா வாய முடி என்று நீதன்னா இது நிசான்
பொம்பளைல
வந்து
லைஃப். நிசான் அடிக்க மட்டும் பார்த்தேன்.
பொம்பளைல பொம்பளை பொம்பளை புள்ளையெல்லாம் கேவலப்படுத்தி உனக்கு சட்டிய தூக்கி அடிப்பேன்.
சுவா மாத்திட்டோம்.
தோத்தா சட்டியால உனக்கா தூக்குவான் திரும்ப.
மொத்த சுவா மொத்த சுவா மொத்த சுவா மாத்து சுவா மாத்தி மாத்தி அடிக்கணும், மாத்தி மாத்தி அடிக்கணும்.
நாயே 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 கேவலம்
சுவா மாத்தி மாத்தி
சொக்சால கழட்டி அடிடா, சொக்சால கழட்டி அடி.
கட்டவன். உனக்கு ஜட்டியால அடிக்கணும். ஜட்டி அடி. நான் வீடியோ ஒன்று போட்டு கேட்கிறேன் பொருவா மக்கள்கிட்ட. ஜட்டியால அடிக்கிறது ஓகே மக்களே?
ஓகே ஓகே ஜட்டியால அடி. இவனுக்கு ஜட்டி என்ன பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை
ஓகே ஓகே அடி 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 அடி.
ஜட்டியால இவன் வாழ்க்கை தீர்த்தோணும்.
காய்ச்சலுக்கு ஜட்டி என்ன என்ன?
ஜட்டிய பாக்க அடிக்கணும்.
சும்மா இருப்பா நீ. தயானு நீ எந்த பேரை கெடுத்து விட்டுருவ அவளை இருக்கு ஜட்டியை தூக்கி
எஸ்காமா
நோ, நான் எப்ப எப்ப நான் உண்ட பேரை கெடுத்திருக்கேன்?
அடிச்சு.
கெடுத்தது ஒரு காலம், அது ஒரு காலம்.
நான் வீடியோ பார்த்து கேட்கிறேன்.
ஒரு மாறி புண்டை வந்து
மக்கள் ஒரு இருநூறு கொமெண்ட் அடியுங்க நிசானு சொன்னா அவனுக்கு மொத்த காட்டி ஜட்டியால் அடிச்சு யூடியூப்ல போடுறது உனக்கு விளங்குதோ?
வந்து
எல்லாம் குட் குட் தான் எல்லாம் போடுறாங்க,
முகத்தை காட்டி ஜட்டியால் அடிச்சு யூடியூப்ல போடணும்.
எல்லாம் குட் தான் போடுறாங்க.
நேசமானே இதை பார்த்துட்டு சாடாண்டு
கேவலமா
என்ன நிசாண்ட குரலை காண இவனை பார்த்து வந்து உண்டு இப்பதான் நிசாண்ட குரல் வலிக்குது உண்டு.
ஓகே, வாய மூடு நீ முதல்.
நீ பொட்டுறா
அங்க எல்லாரும் குட்டன்னு தான் போடுறான், ஜட்டியால அடிக்கிட்டான்.
தயாக்கு சந்தோஷம் வேண்டா, அப்படி ஒரு சந்தோஷம். எந்த பேரை
உண்மையா சந்தோஷம் மேன். இவன் பொம்பளை புள்ளைய கிழிச்சதுக்கு
கிடக்கிற ஒழும்பு
இல்ல கோவங்கள் பிள்ளைகள் கேட்கலாம் இவன் உண்டு.
இப்படி ஒரு அடி தேவை.
வந்த
ஏனே ஒழும்பு.
ஆனா இவன் ஏதோ இந்த
வீட்டுக்கு ஐயா
என்ன மேன்
அநியாயம் பாடு பேச பேச
அவன் அந்த பிரச்சனை வந்து வந்துதான் போறான் நேர. அந்த மனுஷிய கடுங்கத்தை கொடுக்க தரப்பு தமிழ் தெரியாதுன்னு எங்க கூட மகன் எங்க கூட மகன்
சின்ன பொடினா அது உண்டு. நாங்கள் நாங்கள் வந்து ஆட்கள் குடிச்சு குடிச்சு போட்டுருவியால்
அவன் கேட்ட கேள்வி வந்து நீங்க வடிவா வழங்காது. ஏன் உங்களோட மகளுக்கு என்ன பதினெட்டு வயது, என்ன லவ் பண்ண இல்லையோ, இவ என்ன வெட்கப்படுறா, இவாவ நாங்கள் இந்த கூட்டியாந்து வந்த அக்கா வாங்க இங்க, அக்கா வந்த என்ன நீங்க என்ன, நாங்க வீடியோ எடுப்போம் தானே சொல்லி
ஓ ஓ அவர் என்னண்டா அவர் என்னண்டா அக்கா பாரு, அக்காண்ட ரெக்கார்ட்ஸ் தான் போயிருக்கிறார்.
மீனா மீனாட்ட கேப்ப மீனா கீழே நிக்கு.
வந்தாங்க.
மீனா இவனுக்கு ஜட்டியால அடிப்போமா?
அக்காண்ட ரெக்கார்ட்ஸ் தான் போயிருக்கிறார்.
மீனா நிக்குது. மீனாட்ட கேப்ப.
அக்காண்ட ரெக்கார்ட்ஸ் தான் போயிருக்கிறார்.
மீனா இவனுக்கு ஜட்டியால அடிப்போமா?
அக்கா சொல்லியிருக்கிறார் இவருக்கு வா அணைச்சு தாரன், அணைச்சு தாரன்
மீனா
மீனாட்ட கேப்பா.
நீ வா,
உண்டு.
மீனா என்ன சொல்லுவேன்? அவன் ஜட்டியால அடிப்போமா வேணாமா?
அணைச்சு தாரன் நீ வான்னு சொன்ன வழியா தான் இவர் போயிருக்கிறார் அந்த வீட்டுக்கு. நீ வா இவ கூட வா அணைச்சு
ஓகே, நீ அடிக்கலையோ நான் அடிச்சே ஆகணும்.
உண்டு
அக்கா வந்து இவற்ற கூட்டாளி, இவற்ற கூட்டாளி போன அக்கா.
நீ உண்டு.
மீனா ஓகேயா?
வேற யாழ்ப்பாணத்துல நல்ல ஈழத்தமிழன் வெளுத்து வீடியோ விடுவான அப்ப பாருங்க. நல்ல ஈழத்தமிழன் ஒருத்தன் நிற்பான்.
நிஷான் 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 நிஷான், இப்ப ஒரு சின்ன ஒரு ஸ்பீக்கர் விடுங்க, நான் சொல்ற மாதிரி.
அடே இவன் வலிக்குது இப்ப தெரியுது இல்ல மேன். ஆ மீனா எழுதுது எஸ்ஆ
நிஷான்
ஜட்டியால அடிப்போமா மீனா? அவனுக்கு ஜட்டியால அடிப்போமா அடிக்க வேணாமா சொல்லுங்க. ஓமல்ல இல்ல சொல்லுங்க.
ஏ எஸ் தான் சொல்லி இருக்கு மீனா.
அடி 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 உண்டு.
உங்க ஓ ஏதோ you are choice. Okay, அது உண்ட சாய்ஸ்.
இல்ல உனக்கு ஜட்டியால அடிக்கணும். அவன் கேவலம் கட்டவன். எத்தனை பெண்ணுங்களை கேவலப்படுத்துறான், எத்தனை பெண்ணுங்களை அவன் கேவலப்படுத்துறான்.
நிஷான் நிஷான்
உனக்கு ஜட்டியால அடிச்சடா
அடே நாங்க மூஞ்ச காட்டித்தான் கேட்கிறோம். வடிவா கேட்கிறோம்.
நாங்க மோத்த காட்டி உனக்கு ஜட்டியால அடிச்சு யூடியூப்ல வீடியோ இறக்குவோம்.
நான் நிசான் எல்லாருமே வந்து இப்படித்தான்.
இல்லை நிசான் வந்து
கட் அவுட் பண்ணி உனக்கு தரணும்னா ஆர்ஐபி அடிச்சு உனக்கு நைட்டு நீ செத்துட்ட.
ஒரே விஷயம் உண்டு. நிசான் உண்டு ஒரு விஷயம் உண்டு. இன்னொரு வீடியோ நீ நான் சொல்லுவேன் ஒரு கதைகள் உண்டு.
அடே வாய முர்றா நீ தான்டா நீ இதுல என்ன பேசுறது?
ஓகே மீனா சொல்றது சரி, அவனளவுக்கு இறங்கி போகணும்.
திரும்ப செட்டு வீடியோ கொண்டு காட்டு உண்டு.
இவன் ஒரு நாதாரி. ஆனா இவனுக்கு நாங்கள் ஆர்ஐபி அடிச்சுட்டா செத்துட்டான். இவனை என்ன சாகடிச்சிருவோம். இன்னைக்கு ஆர்ஐபி அடிச்சு வீடியோ விட்டு விடுவோம். கண்ணீரஞ்சலி அடி நாய்க்கு.
நீ
இவனும் இவனும் கேவலம் கட்டவன்.
நிசான அறிய ஒன்று
இவனுக்கு கண்ணீரஞ்சலி அடிக்கிறதா தப்பே இல்லை. கேவலம் கட்ட நாய்.
ஒரு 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 படத்துல ஒன்றே கொண்டு பிள்ளை கொண்டே காட்டுறிய வந்து இந்த வயல்காரி கொண்டு காட்டுற வந்து
நிசான்,
சொல்லுங்க சொல்லுங்க ரூபன் சொல்றோம்.
ஐம்பத்தொம்பது வந்து பிறந்தா அப்ப இருபத்தி நாலு
அந்த குஜி குரூப் இருக்க அறிக்கை ஒன்று விட்ட நீங்க எல்லா எல்லா குரூப் இந்த பேருன்னு சொல்லி அத மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுங்க. இவ்வளவு குரூப் இருக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் தோஷம் மானம் ஒன்றும் இல்லையா? அவனை தட்டி கேட்கறது இல்லாட்டி சின்ன தட்டு தட்டுறது உங்களுக்கு எல்லாம் தில் இல்லையா? ஆ
ஐயா இவன் வந்து நெல்லியடியை விட வெளி வெளிக்கிற இல்ல மேன். முந்திய மாதிரி இவன் இப்ப திரியுதே இல்லை மேன்.
என்னுடைய
ஒரு அறிக்கை விட்டீங்க.
இரவுல தீரான், இரவுல தீரான், பகல தீரல.
நல்லா நல்லா கேளு S K கிருஷ்ணா, என்னுடைய தனிப்பட்ட மரியாதைக்காயம் என் மேல மதிப்பு வச்சிருக்க கூடிய சொந்தங்களுக்காயம் நான் பழைய மாதிரி ஆக விரும்ப இல்லை. ஆனா உன்ன மாதிரி ஆட்களுக்கு மொத்த காட்டி சட்டியால அடிச்சு இந்த மூஞ்சிய பிரிச்சு வீடியோ போடுவேன் நான். எனக்கு ஆசை. ஆனா இந்த சுய மரியாதைக்காக உன்னை விட்டு வச்சிருக்கு, விளங்குதானே? ஆனா உனக்கு வேற மாதிரி இருக்கு சம்பவம். வெயிட் பண்ணு. உனக்கு நேர வலுப்பான், நல்ல ஈழத்தமிழர் உனக்கு நேர வலுப்பான். அங்க பருத்தித்துறையில உண்டு பூண்டு அடிச்சு
சரியான சரியான ஒரு சரியான சரியான ஒரு ஒரு குழு, அதாவது ஆவா குழுவா வெள்ளூர் குரூப்பா எந்த குரூப்பா இருந்தாலும் சரியான குழுவா இருந்தா ஒரு கிழமைக்கு அவனுக்கு தட்டணும்.
கரவட்டியில அவனுக்கு வலுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு நினைக்காத, எல்லாம் ஆட்கள் இருக்கு.
இவனை தட்டி வீடியோ போடணும்.
உண்மையிலேயே இவங்களுக்கு இவன் சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கல்லானே ஆவா குரூப்
உண்மையான குரூப்பெல்லாம் இருந்தா
தெய்வம் தெய்வம் சம்மன் தெய்வம் சம்மன் தெய்வம் தெய்வம்
பண்றாங்கல்லானே, ஆவா குரூப் திலு குரூப் எல்லாம் சொல்றாங்கல்லானே. இவங்க உண்மையிலேயே ஒரு ஆண்மை உள்ள ஒரு குரூப்பா இருந்தா, நாரியம் தெரிஞ்சவங்க, பெண்களை மதிக்கிறவங்க, ஒரு தமிழர்களை நேசிக்கிறவங்களா இருந்தா உண்மையிலேயே இவங்கள் வந்து இவளை வெளுத்து வீடியோ. உண்மையிலேயே இவங்க ஒரு உண்மையான ஆண்மை உள்ளவங்களா இருந்தா ஒரு பெண் அடே உங்களோட வீரம் என்னத்துக்குடா?
அடிக்காட்டி பரவாயில்ல, வெறுத்து வீடியோ போடும், வெறுத்து வீடியோ போடும்.
உங்களோட டிலு குரூப்பா இருக்கட்டும், ஆவா குரூப்பா
அதான் உண்மையான.
ஓகே, இவங்களுக்கு உண்மையாவே இவங்களுக்கு காதை பத்தி போட்டா என்ன நீங்க காசு கொடுப்பீங்க.
இருக்கட்டும், என்ன உங்களோட வீரம்? வெயிட் பண்ணப்பா, என்ன கதைக்க விடுறியா? நீ நீ கதைக்கே விட மாட்ட, சொல்லி முடிச்சுட்டு. அதாவது டிலு குரூப்பா இருக்கட்டும், ஆவா குரூப்பா இருக்கட்டும், நீங்க என்ன செய்யணும்? முதலாவது முதலாவது பெண்களை மதிக்கணும். உங்களோட அக்கா தங்கச்சி மேல ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்து அடாவடித்தனம் பண்றான், உங்களோட அம்மாவை அடாவடித்தனம் பண்றான், சின்ன தங்கச்சி அடாவடித்தனம் பண்றான்டா, அதை தடுத்து நிறுத்தி அப்படி தப்பு செய்யறவனை இழுத்து போட்டு அடிக்க துப்பில்லா இருக்க போட்டோ வைக்க எடுத்து முறுக்கி எடுத்து என்ன வரப்போகுது? ஆஹ் குப்பரை அடிச்சு படுக்க வேண்டியான். ஒரு கிழமைதான் அவனுக்கு அடிச்சு வெளுத்துட்டேன்னு சொல்லி நான் வீடியோ வரும்.
ஒரு தோஷம் இல்ல மானம் இல்ல குரூப்பா இருந்தா அவனை தட்டி கேட்கணும். எல்லாத்தையும் இப்படி ஒரு குரூப்பா இருந்தா எந்த ஒரு வீடியோ தரணும்.
ஆஹ் உண்மையிலேயே யாழ்ப்பாணத்துல ஒரு ஆண்மை உள்ள ஆண்மான் ஒருத்தன் இருந்தான்டா அவனை வெளுத்து வீடியோ விடும்.
ஆயோண்டா துண்ணால குறுப்பு, மயிறு குறுப்பு, மட்டை குறுப்பு.
உண்மையிலேயே ஒரு ஆண்மான் இருந்தா சேர்ந்து இங்க மட்ட குரூப்பும் மைனா குரூப் பண்ணி வரக்கூடாது.
துண்ணால குறிப்பிடு உண்டு
அப்ப நீ சொல்லி அடி போடு.
வெளுப்பம் விழுக்கிற டைம் தெரியும்
அடே அடே எங்கட தங்கச்சி எங்கட அம்மா மார பாதுகாப்பா பாதுகாக்க முடியாத ஒரு வீரம் பேர்ந்ததுக்குடா அந்த வீரம். ஆ எங்கட பெத்த தாயையும் எந்த புள்ளையும் பாதுகாக்க முடியாத எந்த வீரம் இருந்த என்ன செத்தென்ன? ஆஹ் அதுக்கு பேருந்து என்னத்துக்கு? அடே பதினெட்டு வயது புள்ள எந்த ஒரு உண்மையிலேயே நல்லதாய் வயிற்றுல பிறந்த எந்த ஆண்மகன் இவனுடைய வீடியோக்களை பார்த்திருந்தாலும் இன்றைக்கு இந்த லைவ்ல அவன் போய் இவனை வீடு கொத்துவான்,
எடுத்து ஓட்டு போட்டு.
ஆனா நிசான், நான் அதுல ஒன்றே ஒண்ணு அந்த பிள்ளைக்கு சல்யூட் அடிப்பேன்.
வீடு கொத்துவான்.
ஏனென்றா